ஹலோ மக்களே, welcome to our Thiya channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சுவரொட்டி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆட்டு மண்ணீரல் வச்சு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கொஞ்சமாக சீரகம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுங்க. சுவரொட்டியை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க. சுவரொட்டி இந்த எண்ணெயில் நல்லா சுருண்டு வரும்போது கொஞ்சமாக கரம் மசாலா தூள், வீட்டில் நம்ம எப்பவும் அரைக்கிற மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்ததோடு விட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி தெளிக்க வேண்டாம். இதுலேயே அது வந்து நல்லா சுருண்டு வந்துடும். நான் இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் இதில் வந்து சுத்தமாக தண்ணி தெளிக்கலை. உப்பு போடும் பொழுது கொஞ்சமாக தண்ணி தெளித்தது தான். இப்போ நல்லா அதோட கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா வேக விடுங்க. எண்ணெயில் நல்லா சுருண்டு வந்து அதோட கலர் வந்து நல்லா டார்க் பிளாக்காக மாறிடும். அதோடு நீங்கள் வந்து இதை சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. இதை வந்து சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடலாம், முடக்குவாதம் உள்ளவங்களும் சாப்பிடலாம். ரத்தத்தில் சிவப்பணுக்கள் கம்மியாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டால் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இரத்த சோகை உள்ளவங்களும் இதை சாப்பிட்றதுனால ரத்தம் வந்து அதிகமாகி அவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் இதை தொடர்ச்சியாக கொடுக்கறதுனால குழந்தைகளோட இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இரத்த வெள்ளையணுக்கள் அதிகமாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு அதால் வரக்கூடிய எல்லா நோய்களும் குணமாகும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க.